சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்கள் A to Z market சேனல்லேருந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருன்னா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். சென்னையிலேயே பெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து உங்களுக்காகவே போட்டுட்ருக்க நம்மளோட சேனலை கொஞ்சம் உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா eight fifty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி தாங்க. கீழே டபுள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம், ரெண்டும் தனித்தனி கிச்சனில் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு தேர்ட்டி ஃபீட் மெயின் ரோடுங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு, இந்த சைட்லேயும் ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. ஸோ நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தா ஸ்கூல் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது, போரூர் ஜங்ஷன் வந்து இங்கே ஜஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் இருக்குங்க. இது வந்து இந்த வீட்டோட இந்த சைடு வியூ தாங்க. இது கீழே ஒரு போர்ஷனு, கீழே கார் பார்க்கிங் இருக்குங்க. மேலே போர்ஷனுக்கு இந்த சைடு என்ட்ரன்ஸ் வழியாக போகணும். வாங்க கீழே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபஸ்ட்டு கீழே இருக்க ஃப்ளோரை பார்ப்போம். பில்டர் தரப்புலேருந்து இந்த வீட்டுக்கு வந்து கோட் பண்ணுற வேலை வந்து பார்த்திங்கன்னா நைன்டி நைன் லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஒரு நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னரு, எங்கேயுமே இது மாதிரி ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி கிடைக்காது. இங்கே ஒரு சூப்பரான ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டியில் த்ரீ ஃபேஸ் இபியோட ரெண்டு கனெக்ஷன் உங்களுக்கு வந்து கீழே தனியாக சப்ளை, மேலே தனியாக சப்ளை பண்ணி தர்றாங்க. உங்கள் எலிவேஷனில் நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து நல்லா ஒரு கார்விங் டிசைனில் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் சூப்பராக இருக்குங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். மெயின் டோரு ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா ஹால் தாங்க பார்க்குறோம். ஹாலும் ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் ஹால் இருக்குங்க. ஸோ ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதின பதினஞ்சுன்ற சைஸில் உங்களுக்கு ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இது வந்து இந்தியன் கிளாஸெட் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ படிக்கட்டு கீழே வந்து நல்ல ஒரு ஸ்பேஸ் சேவிங் அந்த கான்செப்டில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு டீசெண்டான காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்குக்காக கொஞ்சம் பெண்டிங் வச்சுருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து கிச்சனு. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழுக்கு பதினாலுன்ற சைஸில் கிச்சனுங்க. நல்ல ஸ்பேஷியஸான கிச்சனாக இருக்குது. ஷெல்ஃபு, இது வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஃப்ட் ப்ரொவிஷனும் இருக்குது, நல்ல சேவிங்க்கு. இது வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஷெல்ஃபும் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான லுக்காக இருக்குது. ஸோ ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டோம். இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம் பார்க்குறோம். இந்த டோரும் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் நல்ல ஒரு அழகான டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷ் டோர் தான். இதில் டபுள் கலர் இது வச்சு உங்களுக்கு வந்து இதுலேயும் பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஒரு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு காமன் டாய்லெட்டு அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. அதனால கொஞ்சம் லைட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கீழே இருக்க டபுள் பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க மேலே இருக்க போர்ஷனோட வியூவும் பார்த்துடலாம். இதுதாங்க இப்போது மேலே வீடு பார்க்க போகிறோம். அதுக்கு என்ட்ரன்ஸ் தான். இதுலேயும் வந்து எஸ்எஸ்ல வந்து நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது. கேட் திறக்கிறோம். டைல்ஸ்லாம் நல்லா வுட்டன் ஃபினிஷில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரேஜுக்கு ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ படிக்கட்டு வழியாக மேலே போகிறோம். இதில் எஸ்எஸ்ல ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இங்கே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க நல்ல வெளிச்சத்துக்காக. கீழே வந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சேஃப்டி கேட்டு, அழகான ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து ஒரு சின்ன பால்கனி. இந்த பால்கனி ஏரியாவில் உங்களுக்கு அந்த ரோட் சைடு வியூ இருக்குங்க. பால்கனியோட சைஸும் நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் இருக்குது. ஒரு நாலுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இருக்குது. மேலே வந்து இது வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் இந்த டோர் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் டீக்கில் நல்ல கார்விங்லாம் பண்ணி அழகாக இருக்குது. இதுதான் ஹாலு. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ஹாலு. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. பண்ணி கொடுத்தா இன்னும் சூப்பராகிடும். ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. அங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். இங்கே வந்து சோஃபா போட்டுக்கலாங்க. ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தான் பார்த்தோம். ஹால்லேருந்து இது வந்து ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் ஒரு டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம் டோரும் நல்ல ஒரு அழகான டிசைனாக ரெஸ்ட் ரூம் டோர் இருக்குது. ரெஸ்ட் ரூமும் வந்து ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி. இது இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பால்கனி இருக்குங்க. இந்த பால்கனி டோரு திறந்தோடனே உங்களுக்கு வந்து இது பால்கனி. பால்கனியும் நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் இருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இங்கேயும் வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. லைட்லாம் செட்டப்லாம் போட்டால் இன்னும் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பார்த்தாச்சு. இந்த வீட்டோட கிச்சன் பார்த்துடலாம். இந்த கிச்சன் வந்து அக்னி மூலையில் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் கிச்சன் நல்ல ஒரு இங்கே மேலே வந்து ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஒரு ஒம்போதுக்கு பதினாலுன்ற சைஸில் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, டைல்ஸ் எல்லாமே வந்து அழகான ஒரு டீசென்ட் லுக்கில் டைல்ஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. மேலே ஷெல்ஃப் இருக்குது. இங்கே வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான் பார்க்குறோம். இப்போ இங்கே ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு ரூபா வரைக்கும் வருங்க ஒரு வீட்டுக்கு. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது நல்ல ஒரு எலிகண்ட் டிசைனில் பெட்ரூம் டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து ஒரு டபுள் கலரில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இருக்குங்க. இதோட இதுவும் அட்டாச் டாய்லெட்டு, இதுவும் நல்ல ஒரு சி இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தோம் நல்லாயிருக்கும், அழகாக பிடிக்கும். ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் பார்த்தோம். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வந்து மொட்டை மாடி போகிற வழிங்க. இதுலேயும் வந்து எஸ்எஸ் ரேலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய வந்து எம்எஸ்ல கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கூலிங் டைல் ரூஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். பார்த்தோம் நல்லாயிருக்கும், பிடிக்கும். டேங்க் அங்கே வச்சுருக்காங்க. கூலிங் ரூஃப் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க.